நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எப்படி இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அதுலேருந்து வெளியே வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு செக் வச்சோமோ, இந்த நதிநீரை வச்சு ஒரு விஷயத்தை நம்ம பாகிஸ்தானை கண்டெயின் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான நதியில் அணை கட்டுவது அப்படின்ற முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக பாகிஸ்தான் பஞ்சாப் ப்ராவின்ஸ்க்கு போகக்கூடிய அந்த நதிநீர் பெரிய அளவுக்கு குறையும். ஸோ நம்மளுடைய அந்த ஃபார்முலாவை இப்போ தலிபான்கள் கையில் எடுத்திருக்கிறாங்க. அந்த முக்கியமான விஷயத்தை பற்றி பார்த்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் ரொம்ப அன்யூஷுவலான மோசமான விஷயங்கள் நடந்து வந்துட்டுருக்கு. எல்லாமே இந்தியாவுக்கு எதிரான ஒரு விஷயங்கள் தான். அதாவது வெளிநாட்டினுடைய அந்த உளவாளிகள் இருக்கக்கூடியது அப்பட்டமாக தெரிகிறது. அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு ஆப்கானிஸ்தான் சம்மந்தமான முக்கியமான செய்திக்கு வந்துட்டு வரேன். ஆப்கானிஸ்தானில் பார்த்தீங்கன்னா குனார் அப்படின்ற ஒரு நதி இருக்குது. நானூற்றி எண்பது கிலோமீட்டர் நீளமுடைய ஒரு நதி. ஸோ இந்த நதி வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்கிற அந்த ஹிந்து குஷ் மவுண்டன்ஸில் தோன்றி அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய குனார், அப்புறம் நங்கஹர் இந்த ப்ராவின்ஸ்க்கெலாம் வந்துட்டு அதுக்கடுத்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கேபி ப்ராவின்ஸ் போகுது. அதுக்கடுத்து பாகிஸ்தான் பஞ்சாப்க்கு வந்து போகுது. ஸோ இது வந்து காபூல் நதி அப்படின்ற இன்னொரு நதியோடு இணைஞ்சு பாகிஸ்தான் பஞ்சாப் ரீஜியனுக்கு போகுது. ஸோ இந்த குனார் ரிவரில் ஒரு பெரிய டேம் கட்டணும், அது மூலமாக விவசாயத்தை வந்து விவசாயத்துக்கு நீரை திருப்பி விடணும் அப்படின்னு இமீடியட்டாக இப்போ யார் வந்து சொல்லியிருக்கிறா அப்படின்னா தலிபன்களினுடைய சுப்ரீம் லீடர் ஹிபத்துல்லா அகுன்சடா வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ இமீடியட்டாக அந்த நியூஸ் எப்போ வந்தது அப்படின்னா பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில ஒரு சீஸ்ஃபயர் வந்தது. அதுக்கடுத்து இமீடியட்டாக அவர் வந்து சொன்னார். அதுவும் இந்த டேமை இம்மீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், எந்த வெளிநாட்டினுடைய உதவியும் இல்லாமல் நம்ம நா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸை வச்சு அந்த டேமை கட்டணும் அப்படின்னு சுப்ரீம் லீடர் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் ஏற் இடையில ஏற்பட்ட அந்த கிளாஷ் தான் இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் கிளாஷ் ஆன உடனே அவங்க ஏன் அந்த விஷயத்தை வந்து சொல்லணும்? ஸோ எப்படியாவது பாகிஸ்தானை ஏதோ ஒரு விதத்தில் டிட்டர் பண்ணணும் அப்படின்றத ஆப்கானிஸ்தான் சீரியஸாக அந்த விஷயத்தை பார்க்குறாங்க. ஆப்கானிஸ்தானுக்கு என்ன ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா அவங்ககிட்ட ஒரு ஏர்ஃபோர்ஸ் கிடையாது. ஸோ பாகிஸ்தானினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் ஈஸியாக உள்ளே வந்து தாக்குதல் நிகழ்த்த முடியும். இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தானுக்கு அது ஒரு லேண்ட்லாக்டு கண்ட்ரி. பாகிஸ்தான் வழியாக தான் பெரும்பாலான ட்ரேட் வந்து போகுது, கராச்சி போர்ட் மூலமாக வந்துட்டு போகுது. ஸோ நாளைக்கு பாகிஸ்தான் இந்த ட்ரேடை ஒரு வெப்பனாக எடுக்கிறாங்க அப்படின்னா வாட்டரை ஒரு வெப்பனாக நம்ம வந்து கையில் வச்சுருக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட ஆப்கானிஸ்தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில எந்த நதிநீர் ஒப்பந்தமும் கிடையாது. ஸோ அதனால் ஆப்கானிஸ்தான் என்ன வேணால் வந்துட்டு செய்யலாம். ஆனால் பாகிஸ்தான் ஏற்கனவே ஒரு எச்சரிக்கை ஆப்கானிஸ்தானுக்கு கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா பாகிஸ்தானுக்கு உண்டான அந்த நீரை ஆப்கானிஸ்தான் இண்டிபெண்ட்டாக தடுக்க முடியாது, ஸோ அது வந்து பிரச்சனையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதுக்கிடையில் இப்போ ரீசெண்டாக இந்தியாவுக்கு ஆப்கான் ஃபாரின் மினிஸ்டர் வந்திருந்தார். அவருக்கு இந்தியா என்ன அஷூரன்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் ஆப்கானிஸ்தானோட இணைஞ்சு நிறையா ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட்ஸில் இணைஞ்சு செயல்படுவதற்கு தயார், அந்த விஷயத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், உங்களுக்கு தேவையான அந்த எனர்ஜி நீட்ஸ், அப்புறம் விவசாயத்துக்கு தேவையான அந்த நதிநீர், இது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் உங்களுக்கு பெற்று தருவதற்கு உதவி பண்ணுறோம் அப்படின்னு ஒரு உறுதி அளிச்சிருந்தாங்க இந்தியா. ஷாதூத் டேம் அப்படின்ற ஒரு டேம் மெய்தான் ரிவர் அப்படின்ற அந்த ரிவரில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற ஒரு பிளான் வந்துருக்கு ஆப்கானிஸ்தானில். ஸோ அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே நம்ம அப்போ இருந்த ஆப்கான் கவர்மெண்ட்டோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருந்தோம். ஸோ அது இனிமேல் தொடரலாம், அந்த விஷயத்தில் இந்தியா களமிறங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் நம்ம ஏற்கனவே சல்மா டேம் அப்படின்ற ஒரு டேமை கிட்டத்தட்ட முந்நூறு மில்லியன் டாலர் மதிப்பில் ஆப்கானிஸ்தானுக்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அது வந்து ஹிரத் ப்ராவின்ஸில் வந்துட்டு இருக்கு. அதை ஃப்ரெண்ட்ஷிப் டேம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு மெகாவாட் பவர் வந்து அதுலேருந்து ஜென்ரேட் பண்ண முடியும். கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்புக்கு நீர்ப்பாசனம் செய்வதற்கு அந்த சல்மா டேம் வந்து உதவிகரமாக இருக்குது. இந்த விஷயம் இந்தியா அப்புறம் ஆப்கானிஸ்தான் செய்கிறது பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய அந்த நதிநீரை பொறுத்த வரைக்கும் இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பாகிஸ்தான் இயற்கையாகவே ஒரு நாடு கிடையாது. இந்தியாவிலேருந்து கொஞ்சம் ஆப்கானிஸ்தான்லேருந்து கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கப்பட்ட ஒரு செயற்கையான நாடு. பிரிட்டன் வந்து இந்த ரீஜனில் பிரச்சனை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்டு பண்ணிட்டு போன நாடு தான் பாகிஸ்தான். அவங்களுக்குன்னு எந்த அடிப்படை வரலாறும் கிடையாது. அவங்க வந்து மிசைலோ மிசைலோட பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கன் ரூலர்ஸ் அவங்களுடைய அந்த பேரை தான் வச்சுருப்பாங்க. கோரி, அப்புறம் பாபர், ஸோ இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அவங்க நாட்டுக்குன்னு இதான பூர்வீகமான கிங்ஸ் கிடையாது. அதனால் அந்த நாடு மூலமாக நிறையா பிரச்சனை வந்துட்டு இருக்கிறதுனால தான் நம்மளும் ரிப்பீட்டடாக அந்த கண்ட்ரிக்கு எதிராக பேசி வந்துட்டு இருக்கிறோம். அவங்க செய்யக்கூடிய அந்த பயங்கரவாதத்தை பற்றியும் சொல்லி வந்துட்டு இருக்கிறோம். இன்னொரு விஷயம் நான் சொல்ல நினச்சது என்ன அப்படின்னா, பாகிஸ்தானில் ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில அந்த மோதல் ஏற்பட்டதுனால தக்காளிகளினுடைய விலை வந்து கிட்டத்தட்ட நானூறு பெர்சன்ட், அதாவது நாலு மடங்கு வந்து உயர்ந்திருக்கிறது. அந்த டயத்தில் இந்த போர் முடிஞ்ச உடனே இம்மீடியட்டாக தக்காளி விலை தாறுமாறாக உயர்ந்திருக்கு. ஏன்னா முக்கியமான அந்த ட்ரேட் ரூட்ஸ், பார்டர் கிராசிங் எல்லாத்தையுமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே எந்த விதமான ட்ரேடு வந்துட்டு நடக்கலை. அதனால் பாகிஸ்தானுக்கு தக்காளி கிடைக்கல. பாகிஸ்தானுக்கு மெயினாக தக்காளி எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்லேருந்து தான் வருது. ஸோ இதனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுக்கு அவதிப்பட்டிருக்கிறாங்க. கல்ஃபில் இருக்கக்கூடிய மீடியா சேனல்ஸ் எல்லாமே அதை நியூஸாக அங்கே பாகிஸ்தானி சொல்கிறத ரிப்போர்ட் பண்ணியிருந்துருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் எந்த அளவுக்கு ஆப்கானிஸ்தானோட மோதுனா சஃபர் ஆவாங்க அப்படின்றத இதன் மூலமாக வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்லேயும் கூட பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. பாகிஸ்தானினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் குவாஜா ஆசிஃப் இப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எல்லாருமே பயங்கரமாக அது கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிஞ்சா அது ஒரு ஓப்பன் வார் தான், நாங்கள் திருப்பியும் வந்து தாக்குதலை தொடருவோம் அப்படின்னு ரொம்ப அக்ரெசிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மேக் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு நிறைய பேர் அந்த கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அமைதியை வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க ஒரு அமைதி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க அப்படின்னு எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஜென்ரலாக அந்த குவாஜா ஆசிஃப் அப்படின்றவருக்கு பஷ்டூன்ஸ் பிடிக்காது, ஆப்கானிஸ்தான் பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் டிடிபி பயங்கரவாதிகளும் அவங்களுடைய தாக்குதலை தொடர்ந்த வண்ணம் இருக்கிறாங்க. அதை வந்து ரிப்போர்ட் பண்ணால் அரசாங்கத்துக்கு கெட்ட பேர், அவங்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் இராணுவம் அதை கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, டிடிபி தாக்குதல் நிகழ்த்தினா நாங்கள் அந்த சீஸ்ஃபயர் டீலை மீறி ஆப்கானிஸ்தானுக்குள்ள தாக்குதல் நிகழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அரசாங்கம் சொல்லியிருக்கிறார். எல்லாத்துக்குமே தெரியும், நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், அக்டோபர் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் நம்மளுடைய ட்ரை சர்வீசஸ் மிகப்பெரிய ஒரு போர் பயிற்சியில் ஈடுபட போகிறாங்க பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி. இதனால் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு ஜாயிண்ட் ட்ரில் நம்ம பண்ணதே கிடையாது. இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, நிறைய இந்தியர்களுக்கு பெரிய வியப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பாகிஸ்தானினுடைய நேவி சீஃப் வந்து சர்க்ரீக் ஏரியாவை விசிட் பண்ணியிருக்கிறார். அதாவது குஜராத்தினுடைய பார்டர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சர்க்ரீக் ஏரியா பாகிஸ்தான் நேவி எந்த அளவுக்கு ஆப்ரேஷனலாக ப்ரிப்பேர்டாக இருக்கிறாங்க அப்படின்றத பார்ப்பதற்கு அவர் போயிருக்கிறாரு. இந்திய நேவினுடைய கேப்பபிலிட்டி என்ன அப்படின்றது பாகிஸ்தானுக்கு ரொம்ப நல்லாவே வந்து தெரியும். அதனால் ஒரு பேனிக் மோட்ல இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ வங்கதேசம் சம்பந்தமான முக்கியமான விஷயத்தை பார்த்துடலாம். அங்கே நிறையா வியப்பூட்டும் சம்பவங்கள், அதிர்ச்சியூட்டும் சம்பவங்கள் நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. டெரன்ஸ் ஆர்வெல்லே ஜாக்சன் அப்படின்ற அமெரிக்கன் கிரீன் பெரட்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் அதில் பணிபுரியும் அதிகாரி, கிட்டத்தட்ட இருபது வருஷம் சர்வீஸ் பண்ண அந்த நபர் டாக்காவில் இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் ஹோட்டலில் மர்மமான முறையில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி இறந்திருக்கிறார். அமெரிக்காவினுடைய ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் ஆப்ரேட்டிவ்க்கு டாக்காவில் என்ன வேலை? ஸோ இங்கே எப்படின்னா, அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் ஆப்ரேட்டிவ் எல்லாத்தையுமே சிஐஏ வந்து உளவு வேலைக்காக ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க. ஒரு தனியாக ஒரு ஏஜெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஸோ அப்படி இவர் வந்து ஒரு உளவு பார்க்கத்தான் வந்திருக்கிறார் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த மரணத்தில் நிறையா மர்மங்கள் இருக்கிறது. எப்படி இவர் உயிரிழந்தார் என்ன அப்படின்ற அந்த இன்ஃபர்மேஷன் எதுவுமே வரல. அவர் ஏன் அங்கே இருக்கிறாரு ஃபஸ்ட்டு அப்படின்றதும் தெளிவாக தெரியலை. இவருடைய உடலை பங்களாதேஷ் அரசாங்கம் எந்தவித அட்டாப்சியும் பண்ணாமல், போஸ்ட்மார்ட்டமே பண்ணாமல் அமெரிக்கன் எம்பசிக்கு வந்துட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ஜென்ரலாக மர்மமான முறையில் யாராவது ஒருத்தவங்க இறக்குறாங்க அப்படின்னா அந்த நாடு வந்து விசாரிக்கும், அட்டாப்சியாவது மினிமம் வந்துட்டு பண்ணுவாங்க. ஆனால் எதுவுமே பண்ணாமல் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நேபாளில் ஜென்சி ரெவல்யூஷன் வந்துட்டு வந்தது. ஸோ ஒரு பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டி இருந்தது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இந்த மாதிரி ஆப்ரேட்டிவ்ஸ் அமெரிக்காவினுடைய சிஐஏ ஏஜென்ட்ஸ் தான் வந்து செய்கிறாங்க. பணம் கொடுக்குறது, ஒரு சில நம்ம முக்கியமான நபர்களை சைலண்ட்டாக போயிட்டு வந்து மீட் பண்ணுறது, சைக்காலஜிக்கல் ஆப்ரேஷன்ஸ் வந்துட்டு பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி விஷயத்துல இவங்களாம் கை தேர்ந்தவங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருந்தும் ஏன் இந்த நபர் வந்து உயிரிழந்தார்? இவருடைய மரணத்துக்கு பின்னாடி வேற ஏதாவது ஒரு உளவு அமைப்பு இருக்கிறதா? இந்தியா வந்து ஏதாவது சஸ்பீஷியஸாக நோட் பண்ணி ஏதாவது ஒரு சில விஷயத்தை முறியடிச்சிருக்கிறாங்களா? இவரை கொன்னதின் மூலமாக முறியடிச்சிருக்கிறாங்களா? நம்மளுடைய ரா வந்து இதில் எதுவும் சம்மந்தப்பட்டிருக்குது அப்படின்ற மாதிரியான நிறையா கேள்விகள், நிறையா தியரிஸ் நிறைய பேர் சமூக ஊடகங்களில் வச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, எஸ்சிஓ சமிட்டுக்கு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் போயிருந்தார். இதே இந்த நபர் இறந்த அந்த சமயத்தில் தான் சைனாவில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் இருந்தார். ஜப்பான் போயிட்டு அப்புறம் சைனா போனார்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்போ அவருடைய உயிருக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருந்தது. ஒரு அசாசினேஷன் அட்டம்ப்ட் வந்து அவர் மீது தொடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு சொல்கிறாங்க. இதுக்கு எந்த ஆதாரமும் வந்துட்டு கிடையாது. சோசியல் மீடியாவில் பரவப்படுற ஒரு செய்தி, ஒரு வீடியோவையும் குறிப்பிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் போயிட்டு அந்த ட்ரிப் போயிட்டு இந்தியா வந்து பேசுகிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து வெற்றிகரமாக இந்த மாதிரி ஜப்பானுக்கும் சைனாவுக்கும் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் கை தட்டுறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, நான் போனதுக்கு கை தட்டுறீங்களா இல்லை போயிட்டு வந்ததுக்கு கை தட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி வந்து அவர் சொல்கிறாரு. இதை நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்குள்ளே ஒரு உள்ளர்த்தம் இருக்குது, நான் சக்ஸஸ்ஃபுல்லாக சேஃபாக திரும்பி வந்துட்டேன், அதை தான் பிரைம் மினிஸ்டர் வந்து அந்த மாதிரி ஒரு சட்டிலாக எந்த வித இதுவும் தெரியாத மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்பயுமே ஒரு நாட்டினுடைய தலைவர்களுக்கு அச்சுறுத்தல் அப்படின்றது இருக்கும். புட்டினுக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ரொடெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு தெரியும். எந்த அளவுக்கு புட்டினோட அந்த உயிருக்கு ஆபத்து இருக்குன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் அவரை அசாசினேட் பண்ணுவதற்கு உக்ரைன்லேருந்து நிறையா டீப் ஸ்டேட்ஸ் வந்து வெஸ்டர்ன் ஃப்ரண்ட் வந்து வேலை பார்த்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கும் கண்டிப்பாக அந்த அச்சுறுத்தல் அப்படின்றது இருக்கும். ஆனால் இப்போது எஸ்சிஓ சமிட் போயிட்டு வந்தப்போ அந்த மாதிரி எதுவும் நடந்ததா என்ன அப்படின்றதுக்கான ஆதாரங்கள் எதுவுமே வந்துட்டு கிடையாது. ஆனால் அதே சமயத்திலேயே பங்களாதேஷில் இப்படி ஒரு மர்மமான ஒரு சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு நண்பர்களே. ஸோ பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய நாட்டை அமெரிக்காவுக்கு விற்றுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ரீசெண்டாக கடந்த சில மாதங்களாக, அதாவது இந்த வருஷத்தினுடைய துவக்கத்திலிருந்தே பீட்டர் ஹேஸ் அப்படின்ற முன்னாள் அம்பாசிடர், பங்களாதேஷ்கான முன்னாள் அம்பாசிடர் இப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக பங்களாதேஷ்க்கு வந்துட்டு இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஆறு தடவைக்கு மேலே வந்து வந்துட்டார். அவர் யாரை மீட் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேஷ்னல் கோஆர்டினேஷன் பிளாட்ஃபார்ம் அப்படின்ற அந்த அமைப்பு. ஸோ அவங்க தான் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு பயங்கரமான ஒரு பேக்கிங்காக இருந்த ஒரு குரூப். ஸோ அவங்கள ஏன் அவர் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சந்திக்கிறாரு? ஒரு ஆன்டி இந்தியா ரெஜிமை அவங்களுக்கு தேவைப்படுற அவங்க சொல்கிறத செய்யக்கூடிய ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை இப்போ அமெரிக்கா பங்களாதேஷில் வச்சுருக்கிறாங்க அப்படின்றதான் உண்மை. ரொம்ப பர்ஃபெக்டாக சிஐஏ வந்து பங்களாதேஷில் ஒரு ரெஜிம் சேஞ்சை வந்து பண்ணியிருக்கிறாங்க. நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ அப்படி தான் தெரியுது. ஸோ அதனால் இந்தியா இந்த விஷயங்கள்லாம் அமெரிக்கன் ப்ரெசன்ஸ் எல்லாத்தையுமே க்ளோஸாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு முக்கியமான பத்திரிகை சிஐஎஸ்ஆர் ஜேர்னல் அப்படின்ற அந்த பத்திரிகை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வரப்போகிற காலங்கள் மிக சவால் நிறைந்ததாகத்தான் இருக்க போகிறது. பங்களாதேஷில் என்ன நடக்குது அப்படின்ற நம்ம பார்க்குறோம். மியான்மரில் ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, உள்நாட்டு போர் போயிட்டு இருக்கு. நேபாளில் இப்போ ஜென்சி ரெவல்யூஷன் வந்துட்டு நடந்தது. ஸ்ரீலங்காவும் மால்தீவ்ஸும் தான் தற்போதைக்கு கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அங்கே பெரிய பிரச்சனை எல்லாம் முடிச்சு கடந்து வந்து அவங்க வந்திருக்கிறாங்க. இந்தியாவில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டண்ட்டாக ஏதாவது முயற்சிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்மளுடைய உளவு அமைப்புகள், நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் யூனிட்ஸ் வந்து முறியடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் நம்ம மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிக்கணும் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு சொல்லுங்கள். ஜெய்ஹிந்த்.